Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம ஒரு டுட்டோரியல் வீடியோ பார்க்க போகிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது sugar beads வந்து போடும்போதே கட் ஆகுது, sugar beads வந்து நெருக்கமாக போட முடியல, இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் சொல்கிறீங்க. அது எல்லாமே நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு நுணுக்கங்களையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், அப்போ தான் நான் சொல்லித்தர எல்லா டீட்டெயிலும் புரியும். நான் உங்களுக்கு சொல்லித்தர ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்பையும் கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லாமல் முதல்ல நம்ம போடும்போதே ஃபினிஷிங்கோட பண்ணிடலாம். வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக ஆரி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோர் மந்த் டியூரேஷன் கோர்ஸ் ஆயிரத்தி ஐநூறு மட்டுமே.
இப்போ நான் அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல முக்கியமானது நீடில். நீடில் வந்து நான் பீட்ஸ்குள்ளே அயன் நீடில் எடுத்திருக்கேன். நீடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவு நல்ல தின்னாக கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த அளவு உங்களால் வந்து பீட்ஸ் வந்து நல்லாவே லோட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறமா normal sewing thread, sewing thread use பண்ணி மட்டும்தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இந்த ஜரி த்ரெட் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறமா அந்த நைலான் த்ரெட் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக போடவே போடாதீங்க. ஜரி த்ரெட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பீட்ஸ் வந்து நெருக்கம் கிடைக்காது. நைலான் த்ரெட் போட்டிங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் வந்து அயன் எதுவும் பண்ணுறாங்க, இல்லை கஸ்டமருக்கு நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது அவங்க தெரியாமல் அயன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பீட்ஸ் ஃபுல்லாகவுமே க அந்த நைலான் த்ரெட் ஃபுல்லாகவுமே கருகி பீட்ஸ் எல்லாமே ஃபால் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கஸ்டமருக்கு தெரியாது இல்லையா, நம்ம வந்து அயன் பண்ணோம் அப்படின்னா இவங்க உள்ளே போட்டிருக்கிறது நைலான் த்ரெட், அந்த நைலான் த்ரெட் வந்து கட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியது இந்த நார்மல் ஸ்விங் த்ரெட் மட்டும்தான். இதே இது நீங்கள் வந்து டுலிப்ரா நீடில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் அதில் தான் பழகிறேன், எனக்கு அதில் தான் போட முடியும் அப்படின்னா நீங்கள் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ வந்து வாங்கிக்கலாம். இதுதான் டுலிப் பிராண்டில் உள்ள நீடில். நீங்கள் வந்து இந்த நீடில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமே போட்டு ஃபினிஷ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இதில் வந்து இவ்வளோ தூரம் தான் உங்களுக்கு தின்னாக இருக்குது, இவ்வளோ தான் உங்களால் பீடு வந்து லோட் பண்ண முடியும். ஆனால் இந்த அயன் நீடில் பொ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே வரைக்கும் உங்களால் வந்து பீட் வந்து லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் லோட் பண்ணி பண்ணுற ஸ்டிச்சை நம்ம ஒரே டைம்லேயே பண்ணிக்க முடியும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சேவ் ஆகும். அதனால் நீங்கள் பழகும் போதே இந்த அயன் நீடில் சாரி இந்த துலிப்ரா நீடில் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த அயன் நீடில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் Sugar beads எடுத்திருக்கேன். Sugar beads பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சுகர் பீட்ஸ்லேயே நிறைய குவாலிட்டி, நிறைய கம்பெனிஸ் உண்டு, நிறைய பிராண்ட் உண்டு. நீங்கள் அதில் வந்து எல்லா பிராண்டையும் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. முக்கியமாக ப்ரிசோ, ஏ ஸ்டார் இந்த ரெண்டில் வந்து நீங்கள் ஒரு பிராண்ட் வந்து வாங்கிக்கலாம். இப்போ தான் நான் ஸ்டார்டிங் பழகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்போ நீங்கள் ரொம்ப ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. கஸ்டமருக்கு ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிசோ பிராண்ட் வந்து வாங்குறது ரொம்பவே நல்லது. இதே இது நான் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஹை குவாலிட்டி வாங்க வேண்டாம். ரொம்ப லோ குவாலிட்டியில் ஷாப்பில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்ச பட்ஜெட்லேயே வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு பழகுறதுக்கு ஈஸி ஈஸியாக இருக்கும். ஈஸின்னு சொல்கிறத விட உங்களோட பட்ஜெட்டுக்கு வந்து அது ஓகேவாக இருக்கும். பழகுறதுக்கு நம்ம அவ்வளோ ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ ஏ ஸ்டார் ப்ரிசோ இந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு பீட்ஸ் எல்லாமே நல்லா அழகாக முத்து முத்தாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும், எல்லா பீட்ஸுமே ஈவனாக இருக்கும். அதனால தான் இந்த பிராண்டு வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்கிறது. லோ குவாலிட்டி வாங்கினீங்க அப்படின்னா பீட்ஸ் எல்லாமே சீக்கிரமே கருத்து போயிடும். கஸ்டமருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டூ டு த்ரீ டேஸில் வந்து கருத்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால ஏற்றுக்க முடியாது இல்லை. நம்மக்கிட்ட அகெயின் ஆர்டர் தரணும் அப்படின்னா நம்மளோட மெட்டீரியல் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ நம்ம பீட்ஸ் வந்து எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இந்த நார்மல் ஸ்ட்ரிங் த்ரெட்டை என்னாட் பண்ணி இதில் நல்லா முடிச்சு போட்டு கொஞ்சம் பல்காக முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு நான் கீழேருந்து த்ரெட்டை வந்து எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட Sugar beads இருக்குல்ல, சுகர் பீட்ஸை வந்து மொத்தமாக லோட் பண்ணி உங்களால் ஃபஸ்ட்டு உடனே போட முடியாது. நம்ம ஒவ்வொரு பீடாக முதல்ல ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம கையில் எப்படி ஃபோல்டு பண்ணி அழகாக ஸ்டிச்சஸ் போடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் கொஞ்சமாக பீட்ஸ் மட்டும் இதில் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒவ்வொன்றா எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். நார்மல் செயின் ஸ்டிச் தான். நீங்கள் செயின் ஸ்டிச் படிச்சிருக்கீங்கல்ல, அதுவே தான் நம்ம எப்படி அதில் ஒரு பீடை இன்சர்ட் பண்ணி போடுறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். நல்லா ஸ்கிப் பண்ணாமல் கவனிக்கணும். உங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து எங்கேயும் தவற விடாமல் கரெக்டாக நான் சொல்லித்தரதை மட்டும் நோட் பண்ணுங்கள். நம்ம ஈஸியாக போட முடியும். இப்போ நான் அயன் நீடில் யூஸ் பண்ணி ஸ்டிச்சஸ் வந்து போட போகிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேக் செயின் ஸ்டிச் வந்து நம்ம போட போகிறோம். நான் எப்பவும் சொல்லுவேன்ல, பேக் செயின் ஸ்டிச் போடணும் அப்படிங்கிறது, அதுதான் இப்போ நான் போட போகிறேன். கரெக்டாக நீடியில் இன்சர்ட் பண்ணி கீழே த்ரெட்டை மாட்டி கீழே இருந்து நார்மல் சீங் த்ரெட்டை வந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சி கீழே உள்ள நாட் வந்து கிளாத்தில் செட் ஆயிருச்சா அப்படிங்கிறத கவனிச்சுட்டு நம்ம வந்து ஒரு பேக் செயின் ஸ்டிச் வந்து போட்டுடலாம். ரொம்ப சின்ன ஸ்டிச்சாக போடுங்க. நான் ரொம்ப பொறுமையாக உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம த்ரெட்டை வந்து பேக் செயின் போட்டு வெளியே எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரே ஒரு பீட் வந்து லோட் பண்ணிக்கிறேன். என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். நீடியில் வந்து கரெக்டாக இந்த சுகர் பீட் ஹோல்குள்ளே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி என்னோட இந்த மோதிர விரல் இருக்குல்ல, இதை வச்சு இந்த பீடை வந்து இந்த மாதிரி பாருங்கள், சுகர் பீடுக்குள்ளே விட்டு லைட்டாக மோதிர விரல் வச்சு நீங்கள் வந்து இப்படி மேலே தூக்கணும். தூக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பீடு வந்து லோட் ஆயிரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செயின் ஸ்டிச் போடுற மாதிரியே தான் நீடியில் பிடிச்சிருக்கேன். உள்ளே வந்து சுகர் பீடை வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். கீழே உள்ள த்ரெட்டை வந்து கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி நம்ம இழுத்தோம் அப்படின்னா நல்லா பீடு வந்து ஒட்டி தள்ளி போயிடும். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டிச் வந்து போட போகிறோம். நல்லா நெருக்கமாக போடணும். பீடு ஒட்டி இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ இன்னொரு பீடு எடுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி நீடியில் லோட் பண்ணிவிட்டு மோதிர விரல் வச்சு இப்படி தள்ளி விடுங்க. உங்களுக்கு வந்து த்ரெட்டுக்குள்ளே வந்து நல்லா அழகாக போயிடும். நல்லா ஒட்டி போடணும். ரொம்ப கேப் இந்த மாதிரி விட்டு போட்டிங்க அப்படின்னா தனித்தனியாக ஸ்டிச்சஸ் வந்து தெரியும். நம்ம அடுத்த பீட் போடும்போது இந்த கேப் வந்து உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஒட்டி நீடில் இறக்கி கீழே த்ரெட்டை மாட்டி வெளியே எடுத்தாச்சு. இப்போ அடுத்த பீடு இந்த மாதிரி. புரிஞ்சுதா நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறது? ஒவ்வொரு பீடாக முதல்ல எடுத்து எடுத்து போடுங்க. இந்த கையில் பிடிக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரே ஒரு சுகர் பீட் எடுக்கிறேன், கையில் ஃபோல்டு பண்ணுறேன். இப்போ த்ரெட்டை பிடிச்சு த்ரெட்டுக்குள்ளே பீடை இன்சர்ட் பண்ணி நல்லா நெருக்கமாக ஒரு செயின் ஸ்டிச் நல்லா ஒட்டி போடுறோம், அவ்வளோதான். இப்போ நான் ரெண்டு பீட் லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு பீட் எடுத்துட்டேன். இந்த பீடை அப்படியே பிடிச்சிட்டு அகெயின் இன்னொரு பீடை இந்த பீடை இந்த மாதிரி பிடிச்சிட்டு இன்னொரு பீட் நான் லோட் பண்ணுறேன். அதே மாதிரியே தான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கையை விட்டுட்டு கீழே உள்ள ரெண்டு பீடையும் சேர்த்து எடுக்கணும். சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு ரெண்டு பீடும் கையில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் போடலாம். ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு ரெண்டு பீடையும் சேர்த்து போடாதீங்க. முதல்ல ஒரே ஒரு பீடை இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி பீடை வந்து உள்ளே தள்ளி விட்டுட்டு நல்லா நெருக்கமாக ஸ்டிச்சஸ் போடலாம். கண்டிப்பாக ஒரு பீடு ரெண்டு பீடு தான், அதுக்கு மேலே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து பீடு வந்து நீங்கள் கண்டிப்பாக லோட் பண்ணக்கூடாது. இப்போ இன்னொரு பீடை இப்படி தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி இப்போ இன்னும் ரெண்டு பீடு எடுத்துக்கிறேன். இப்போ நீடியில் த்ரெட்டை வச்சு பிடிச்சிட்டு ஒரு ஒரு பீடாக இன்சர்ட் பண்ணுறேன். இந்த பீடை இந்த விரலை வச்சு அப்படியே பிடிச்சே தான் இருக்கேன், நல்லா கவனிங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீடாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் முதல்ல. அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு பீடாக எடுத்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மூணு பீடு நாலு பீடு இந்த மாதிரி கவுண்ட்டை வந்து ஜாஸ்தி பண்ணுங்கள். ஓரளவு நல்லா கையில் ஃபோல்டு பண்ணி உங்களால் ஸ்டிச்சஸ் போட முடியுது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து நீடியில் வந்து சுகர் பீட்ஸை வந்து லோட் பண்ணி போட போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் இன்னும் த்ரெட்டை வந்து இதில் கட் பண்ணலை, மேலே தான் இருக்குது. நான் கீழே உள்ள த்ரெட்டை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த சுகர் பீடு ஃபுல்லாக கலண்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைனா என்ன பண்ணுங்கள், ஒரு நீடியில் வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு இப்படி வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது நம்மளை அறியாமல் இந்த த்ரெட்டு வந்து நம்மளை விட்டு ரிமூவ் ஆகாது. இப்போது இந்த நீடில் ஃபுல்லாகவுமே நம்ம பீட்ஸை வந்து லோட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீடிலோட ஹூக் பார்ட் வந்து உங்களை நோக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இருக்குல்ல, இந்த பாக்ஸுக்குள்ளே நான் இந்த மாதிரி லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக sugar beads வந்து இந்த நீடில் வந்து லோட் ஆகும். பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பீடுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து சூப்பராக லோட் ஆகும். இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். இப்போது நம்ம லோட் பண்ண பீடு எல்லாமே நீடில் நல்லா நெருக்கமாக இருக்குது பாருங்கள். இத்தனை பீடு நமக்கு வந்து இதில் லோட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இவ்வளோ பீடு வந்து என்னால் போட்டு ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா முதல்ல கொஞ்சம் பாதி பீடு மட்டும் லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக லோட் பண்ணி உங்களோட அந்த மோதிர விரல் வச்சு நல்லா கடைசி பீடு வரைக்கும் நல்லா அழுத்தமாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் எப்படி கண்டினியூவாக போடுறது அப்படின்னு பார்த்துடலாம். நீடிலோட ஹுக் பார்ட் வந்து கரெக்டாக டைரெக்ஷன் நோக்கி வச்சுருக்கேன். நீடில் வந்து நைன்ட்டி டிகிரி ஹேண்டில் பண்ணுங்கள். நம்ம சுகர் பீட் ஸ்டிச்சஸ் போடுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டு பீடு மட்டுமே போட்டு கண்டினியூவாக ஸ்டிச்சஸ் போடலாம். ஒ ஒவ்வொரு பீடாகவும் போடலாம், இல்லை ரெண்டு பீடு மேக்ஸிமம் ரெண்டு, அதுக்கு மேலே மூணு பீடு போட்டு ஸ்டிச் பண்ணுறது, நாலு பீட் போட்டு ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பீட் வந்து ஃப்ரேமில் இருக்கும்போது நல்லா டைட்டாக தெரியும். ஃப்ரேமை விட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணதும் லூஸாக கோணல் கோணலாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டிப்பாக ரெண்டு பீடுக்கு மேலே போடவே கூடாது. நான் இப்போ ஒரு ரெண்டு பீடு போட்டு ஸ்டிச்சஸ் பண்ணுறேன். இப்போ ஒன்று ரெண்டு ரெண்டு பீடு லோட் பண்ணிட்டேன். நல்லா கீழே இந்த மாதிரி பீடை வந்து தள்ளி விட்டுட்டு கீழே உள்ள த்ரெட்டை டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா டைட் ஆகும். இப்போ அப்படியே பக்கத்தில் நீடில் இன்சர்ட் பண்ணி கீழே த்ரெட்டை மாட்டி வெளியே எடுக்கிறேன். சரிங்களா? இப்போ அடுத்த பீடு போடுறேன். ரெண்டு பீடு போட்டாச்சு. கீழே உள்ள த்ரெட்டை நல்லா டைட் பண்ணிவிட்டு கீழே நீடில் இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பீடு போடுறேன். கீழே த்ரெட்டை பிடிக்கிறேன். கீழே உள்ள த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். கொஞ்சமாக லூஸ் விட்டிங்க அப்படின்னாலும் பீட்ஸ் வந்து நல்லா நெருக்கமாக கிடைக்காது. நான் எவ்வளோ நெருக்கமாக போடுறேன் பார்த்தீங்களா? அந்த ஒவ்வொரு பீட்ஸ்க்கும் இடையில ஒரு நூல் அளவு கூட உங்களுக்கு வந்து கேப் வந்து கண்டிப்பாக தெரியாது. இந்த மாதிரி தெரியக்கூடாது. தெரியாமல் இருந்தால் மட்டும்தான் ஃபினிஷிங் வந்து உங்களால் கரெக்டாக கொடுக்க முடியும். நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன கேப் வந்து எடுக்க போகிறீங்க, கொஞ்சம் லேட்டாக வந்து நான் ஸ்டிச்சஸ் போட போகிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீடியில் வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது த்ரெட்டுக்குள்ளே விட்டு தனியாக நகட்டி வச்சுருக்கேன். இப்படி இருக்கும்போது உங்களால் வந்து கீழே உள்ள த்ரெட்டை வந்து நம்ம இழுத்தாலும் இந்த பீடு எல்லாமே ரிமூவ் ஆகாது. இது ஒரு சின்ன டிப் தான், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக நீடியில் இறக்கி இறக்கி ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போடலாம். ரெண்டு பீடு தான் கவுண்ட்டு, அதுக்கு மேலே வைக்கவே கூடாது. இந்த மேலே உள்ள இந்த விரலை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும், புரியுதா? இந்த விரலை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. லூஸாக விட்டுட்டீங்க அப்படின்னா பீடு வந்து கீழே விழுந்துடும். இந்த மாதிரி நல்லா அழகாக ரெண்டு ரெண்டு பீடாக போடுங்க.
நிறைய ப்ராக்டிஸ் தான் வேணும். எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் சூப்பராக போட முடியும். இப்போது நம்ம என் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், என் ஆட் போட்டாச்சு. இப்போது நான் எந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போடுறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா கவனிங்க. என்னோடய கையை மட்டுமே நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பேக் செயின் போட்டுட்டேன். இப்போ ரெண்டு பீடை வந்து உள்ளே இறக்கி இறக்கி நான் ஸ்டிச்சஸ் வந்து போடுறேன். நல்லா தெளிவாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பீடு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கவனிங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களால் வந்து ஈஸியாகவே பிக்கப் பண்ண முடியும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மேலேருந்து கீழே பீட் போடுங்க, கீழேருந்து மேலே லைன்ஸ் ட்ரா பண்ணி அப்படி பீட் போடுங்க. இப்படிலாம் போடும்போது ஒரு டிசைனில் வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வளைவு நெளிவுகள் இருந்தாலும் அதுக்கு தகு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட கை வந்து ஹேண்டில் பண்ண நல்லாயிருக்கும். புரிஞ்சுதா? கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, அப்புறமா left to right, right to left, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் நிறைய பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்து ஷேப்ஸில் எப்படி போடுறது, ஒரு டிசைனில் வந்து கர்வ் லைன் இதெல்லாம் வரும்போது எந்த மாதிரி போடணும், அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். மேக்ஸிமம் இதில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ரெண்டு ரெண்டு பீட் தான் போடணும், அதுக்கு மேலே போடவே கூடாது. நார்மல் சீங் த்ரெட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீடில் வந்து அயன் நீடில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் கிளாஸில் நான் உங்களுக்கு மோத்தி பீட், அப்புறமா அந்த ட்ராப் பீடு இதெல்லாமே எப்படி போடணும் அப்படின்ட்டு சொல்லித்தரேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிட்டு இல்லை. ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எழுதுங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நன்றி.